India சுதந்திரம் அடைஞ்சுதா அடையலையா? நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நமக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது கிடச்சிது. பட் இப்போ at present seventy ninth independence டேவை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம கொண்டாட போகிறோம். இந்த ஆண்டு நமக்கு சுதந்திர ஆண்டு, ஐ மீன் சுதந்திரம் கிடச்சிருச்சா கிடைக்கல, இப்பயும் ஸ்டில் ப்ராப்ளமில் இருக்கா India அப்படிங்கிறத உங்களோட கொஷினாக இருக்குது. டாக் பேக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு என்னுடைய ஆன்சர்ஸ் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்ல போகிறேன். Talk Back சேனலை நீங்கள் இன்னும் ஃபாலோ பண்ணல அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரிவிங்க. ஏன்னா ஒவ்வொரு இந்திய நாட்டு பிரஜையுமே நம்மளுடைய கருத்துக்கள் அப்படிங்கிறத தெரிவிக்கணும். இது ஏன்னா ஜனநாயக நாடு, டெமோக்ரஸி கண்ட்ரி. பட் டெமோக்ரஸி கண்ட்ரியில் இப்போ வரையிலுமே என்னை பொறுத்தவரையில் கேட்டால் சுதந்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடச்சிருச்சான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரையில் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா இப்பயும் தனிநபர் சுதந்திரம் அப்படிங்கிறது நிறையா இடங்கள்ல பறிக்கப்படுது. ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும் ஒரு தனி சுதந்திரம் அப்படிங்கிறது இப்போ வரையுமே இல்லை. நிறையா பேர் வந்து இப்போ நம்ம வெளி வெளிநாட்டை பொறுத்தளவில் நிறையா சிக் லீவு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுலாம் கிடைக்கும். ஆனால் நம்ம India நாட்டில் நீ வேலை பார்த்தா வேலை பாரு, உனக்கு உடம்பு வந்தாலும் உடம்பு சரியாக இருந்தாலும் சரி சரி இல்லைனாலும் சரி, ப்ரைவேட் job இல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் நிறையா பேர் கஷ்டம் அப்படிங்கிறத அனுபவிக்க தான் அனுபவிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஜாப்ஸில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களில் சில பேர் வந்து வேலை பார்த்தாலும் பல பேர் வந்து அந்த ஃபைலை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லி தாமதம் அப்படிங்கிறது ஏற்பட தான் படுது. நம்ம ஓட்டு போட்டு நம்பி ஓட்டு போட்ட நபர்கள் நிறையா பேர் நாட்டை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி தான் சூஸ் பண்ணுறோம். பட் அவங்க எல்லாருமே அவங்களுடைய வெல்த், அதாவது அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலிக்கு சொத்து சேர்க்கறதுல தான் முதல் குறிக்கோளாக இருக்காங்களே தவிர நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய சரி செய்யறதே கிடையாது.